வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈரான் ஜனாதிபதி இலங்கையை வந்தடைந்தார். ஏமாற வேண்டாம், எட்டு நிறுவனங்களின் பட்டியல் வெளியானது. உக்ரைனுக்கு கூடுதல் இராணுவ உதவி பிரிட்டன் அறிவிப்பு. இஸ்ரேல் ராணுவ தலைமையகம் மீது ஹிஸ்புல்லா இயக்கம் தாக்குதல். அகதிகளை வெளியேற்றும் மசோதா பிரிட்டன் பார்லிமென்ட் ஒப்புதல். காஷ்மீர் விவகாரத்தை எழுப்பிய பாக் பிரதமர், மவுனம் காத்த ஈரான் அதிபர். டிக்டாக் செயலிக்கு ஒன்பது மாதங்கள் கெடு விதித்த அமெரிக்க நாடாளுமன்றம். ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி இன்று மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்தார். உமாஓயா திட்டம் ஈரான் ஜனாதிபதி தலைமையில் இன்று உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்கப்பட்டது. உமாஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டமும் போக்குவரத்து திட்டமும் அமுல்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களை நடத்தும் மேலும் எட்டு நிறுவனங்களின் விவரங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான அறிவித்தல் ஒன்றை விடுத்த மத்திய வங்கி குறித்த நிறுவனங்கள் தொடர்பான விவரங்களை தெரிவித்துள்ளது. அது மாத்திரமன்றி இத்தகைய திட்டங்கள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் விழிப்புணர்வுடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டத்தை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வழ தொடங்கும் வழங்குகின்ற, விளம்பரப்படுத்துகின்ற, நடத்துகின்ற, நிர்வகிக்கின்ற எந்த ஒரு நபரும் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்கிறார் என்று மத்திய வங்கி கூறுகிறது. சில பிரமிட் திட்டங்கள் நடத்தும் நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியுடன் சில உடன்படிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கும் சில தரப்பினரின் கூற்றுக்களை நிராகரிப்பதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறான பிரமிட் திட்டங்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் எண்பத்தி மூன்றாவது பிரிவின் ஏற்பாடுகளின் நியதிகளுக்கு அமைய சட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் பரிசீலனை மேற்கொள்ளுமாறு சட்டமா அதிபரை கோரியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு பிரிட்டன் கூடுதல் இராணுவ உதவி வழங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பிரிட்டன் ஐநூறு மில்லியன் பவுண்டு செலவழிக்கிறது. இது தொடர்பாக பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி சுனக் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதி அன்று போலந்தில் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்துவதை தடுக்க அதை தோற்கடிப்பது அவசியம் என்று சுனக் தெரிவித்துள்ளார். பல மாதங்களுக்கு பிறகு இதுவே சுனக்கின் அதிகாரப்பூர்வ பயணமாகும். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்கை அவர் சந்தித்து பேச இருக்கிறார். உக்ரைனுக்கு பிரிட்டன் நீண்ட காலமாக ஆதரவு தெரிவித்து வருகிறது. இந்த நிதியாண்டில் உக்ரைனுக்கு பிரிட்டன் மொத்தம் மூன்று பில்லியன் பவுண்டு பெறுமானமுள்ள இராணுவ உதவி வழங்குகிறது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் வெற்றி பெற்றால் உக்ரேனிய எல்லையுடன் அவர் நிறுத்திக் கொள்ள மாட்டார். உக்ரைனின் ஆயுதப்படைகள் தொடர்ந்தும் துணிவுடன் போட்டியிட்டு வருகின்றன. இருப்பினும் எங்கள் ஆதரவு அவற்றுக்கு தேவைப்படுகிறது. பிரிட்டன் வழங்கும் கூடுதல் நிதி அதை உறுதி செய்யும் என்று சுனக் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் செயற்படும் ஹிஸ்புல்லா அடிக்கடி இஸ்ரேலை தாக்குகிற நிலையில் இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வடக்கு இஸ்ரேலில் உள்ள இராணுவ தலைமையகம் மீது ராக்கெட்டுகளை வீசியதாக ஹிஸ்புல்லா கூறினார். தெற்கு லெபனானில் உள்ள கிராமங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த இயக்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் கூற்றுப்படி லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு முப்பத்தஞ்சு ஏவுகணைகள் ஏவப்பட்டன. அந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் இராணுவம் சுட்டு வீழ்த்தி அழித்துள்ளது. சட்டவிரோதமாக வரும் அகதிகளை தடுக்கும் வகையில் தற்போது அகதிகளை ருவண்டாவுக்கு அனுப்பும் பிரிட்டனின் மசோதாவுக்கு அந்த நாட்டு பார்லிமென்ட் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கு பிரதமர் ரிஷி சுனக் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடான பிரிட்டனின் பிரதமராக இந்திய வம்சாவளி ரிஷி சுனக் உள்ளார். இந்த ஆண்டு இறுதியில் பொதுத் தேர்தலை சந்திக்கவுள்ள நிலையில் அந்த நாட்டுக்கு மிக பெரும் பிரச்சினையாக இருப்பது சட்டவிரோதமாக வரும் அகதிகளே. இந்த நிலையில் ஆப்பிரிக்க நாடான ருவண்டாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு அகதிகளை அனுப்பி அங்கு அவர்களுடைய ஆவணங்கள் கோரிக்கைகளை பரிசீலிக்கும் வகையில் ருவண்டா மசோதா பார்லிமெண்டில் தாக்குதல் செய்யப்பட்டது. இதன்படி பிரிட்டனில் உள்ள அறுபத்தி ரெண்டாயிரம் அகதிகளை ருவண்டாவில் உள்ள அகதிகள் முகாம்களுக்கு அனுப்பி வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அங்கு அவர்களுடைய ஆவணங்கள் மற்றும் கோரிக்கைகளை பரிசீலிக்கப்பட்டு அகதிகளாக இருக்க அனுமதி தருவது குறித்து முடிவெடுக்கப்படும். பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு மற்றும் அச்சங்களால் இந்த மசோதா மீண்டும் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாமல் இருந்தது. நேற்று முன்தினம் நள்ளிரவு வரை இந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அபுதாபி காவல்துறை சமூக ஊடகங்களில் காஷ்மீர் குறித்த விவகாரத்தில் ஈரான் ஆதரவை பெற பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எடுத்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மூன்று நாள் பயணமாக பாகிஸ்தான் சென்றுள்ளார். அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உள்ளிட்ட தலைவர்களை அவர் சந்தித்து பேசினார். இதற்கு இப்ராஹிம் ரைசியும் ஷெபாஸ் ஷெரீப்பும் கூட்டமாக பத்திரிகையாளர்களை சந்தித்தனர்.
அப்போது காசா விவகாரத்தில் ஈரான் எடுத்த நிலைப்பாட்டை போல் காஷ்மீருக்கும் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஷெபாஸ் ஷெரீப் பேசுகையில், காஷ்மீர் விவகாரத்தை எழுப்பியதற்காக ஈரானுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார். ஆனால் பாகிஸ்தான் பிரதமரின் கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மௌனம் காத்த ரைசி தனது பேச்சில் காஷ்மீர் குறித்து எதுவும் கூறவில்லை. பாலஸ்தீன விவகாரத்தில் ஈரான் நடவடிக்கை குறித்து மட்டுமே பேசினார். காஷ்மீர் குறித்து ஈரான் அதிபர் எதுவும் பேசாதது பாகிஸ்தான் பிரதமருக்கு ஏமாற்றத்தை அளித்தது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை தடை செய்வதற்கான சட்டத்தை அந்நாட்டின் நாடாளுமன்ற மேலவை நிறைவேற்றியுள்ளது. டிக்டாக் செயலியின் தாய் நிறுவனமான சீனாவின் பைடான்ஸ் நிறுவனம் ஒன்பது மாதங்களுக்கு டிக்டாக்கின் அமெரிக்க பங்குகளை விற்காவிட்டால் அதை தடை செய்ய இச்சட்டம் வழிவகை செய்கிறது. அமெரிக்கர்களின் தரவுகளை சீனா திருடுவதாக குடியரசுக் கட்சி தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகிறது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.